ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே தமிழ் ஸ்கூலில் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் முடியுது. அதனால் ஆனுவல் டேவை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நெப்போலியன் சார், அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு கெஸ்டெல்லாம் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் நடந்துச்சு. நீங்களும் பாருங்கள், எல்லாமே நல்லா இருந்துச்சு.
படித்துக் கொண்டிருக்கிறேன். இங்கே வந்திருக்கும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தமிழ் பள்ளி நான் தமிழ் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து முடிக்கிறேன். இந்த பட்டம் பெறுகையில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். என்னுடன் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் என் வா என் வாழ்த்துக்கள். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்று திருவள்ளுவர் கூறியது போல் என்னால் இயன்றவரை நம் தமிழ் மொழியை கற்று வருகிறேன். இனிமேலும் கற்றுக்கொள்ள முயற்சி செய்வேன். இந்த பயணத்தில் எனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைத்தன. ஒவ்வொரு வருடமும் பொங்கல் திருநாள் கொண்டாட்டத்தில் எனக்கு பாட்டு பாடவும் நடனமாடவும் வாய்ப்பு கிடைத்தது. அதுபோக மூன்று முறை புத்தகம் எழுதவும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நம் தமிழ் பள்ளி நிர்வாகிகள் செய்த உதவியால் கடந்த வருடம் என் மஞ்சள் நீராட்டு விழாவில் என் நான் எழுதிய புத்தகத்தை அனைத்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பரிசாக கொடுக்க வாய்ப்பு கிடைத்தது. இந்த பயணம் எனது கடின உழைப்பால் மட்டுமே அடையப்படவில்லை. எனது அம்மா, அப்பா மற்றும் ஆசிரியர்கள் மிகவும் உறுதுணையாக இருந்தின இருந்தனர். எனக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதற்காக என் அம்மாவும் அப்பாவும் தமிழ் பள்ளி மற்றும் கேட்ஸ் கேட்ஸ் கொண்டாட்டங்களின் போது என்னை பாடும்படி ஊக்கப்படுத்தினர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் எனது ஆசிரியர்கள் ஆசிரி எனது ஆசிரியர்கள் நம் தமிழ் மொழியை அக்கறையுடன் கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் நேரத்தை அர்ப்பணித்து எங்களை இங்கு நிற்க வைத்திருக்கிறார்கள். இதற்காக நான் அவர்களுக்கு கூறும் நன்றிகள் போதாது. மொத்தத்தில் நம் தமிழ் மொழி கற்றுக்கொண்டது எனக்கு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கிறது. எதிர்காலத்தில் நமது மொழியை என்னால் முடிந்தவரை பாதுகாப்பேன். நன்றி.
வணக்கம், என் பெயர் சஹானா முகுந்தபடி. நான் கடந்த பத்து வருடங்களாக லில்பர்ன் தமிழ் பள்ளியில் தமிழ் பயின்று வருகிறேன். இது என்னுடைய இறுதி ஆண்டு. இந்த ஆண்டுடன் என் தமிழ் கல்வியை நிறைவு செய்து செய்ய ப- போவதில் பெருமை கொள்கிறேன். என் தாய்மொழி சௌராஷ்டிரா. இருப்பினும் என் தாய் தந்தையர் பிறந்து வளர்ந்த ஊர் தமிழ்நாடு என்பதாலும் மற்றும் என் அக்கா இப்பள்ளியில் தமிழ் கற்றுக்கொண்டு இருந்தாலும் நான் நானும் என் இங்கு தமிழ் கற்க ஆரம்பித்தேன். ஆரம்ப காலத்தில் தமிழ் மொழியை புரிந்து கொள் கொள்ள மிக மிக கடினம் கடினமாக இருந்தாலும் என் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் உதவியுடன் சரளமாக படிக்க ம- மற்றும் எழுத கற்றுக்கொண்டேன். இன்னும் சரளமாக பேசுவதில் முயற்சி செய்து கொண்டு அஹ், இருக்கிறேன். இந்த பள்ளியில் தமிழ் மொழி மட்டுமல்லாமல் தமிழ் கலா கலாச்சாரத்தையும் கற்றுக்கொண்டேன். என் அக்கா மற்றும் என் தமிழ் பள்ளி தோழிகளுடன் நிறைய கலை நிகழ்ச்சிகள் பங்கேற்றுள்ளேன். வரும் கால காலங்களில் லில்பர்ன் தமிழ் பள்ளியில் தன்னார்வ தொண்டு செய்ய விரும்புகிறேன். எனக்கு இந்த மேடையில் பேச வாய்ப்பு வாய்ப்பளித்த லில்பர்ன் தமிழ் பள்ளி நிர்வாகத்திற்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
ஒன்று கூடியிருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இந்த வருடம் எனக்கு எப்படி போச்சு அப்படின்னா, பசங்களோட ஒவ்வொரு குழந்தைங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எவ்வளோ ஆழ்ந்து கவனிக்கணும் அப்படிங்கிறத அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படிதான் நான் சொல்வேன். முதலில் பட்டம் பெற்ற உங்கள் அனைவருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துகள். வாழ்த்துக்கள் அல்ல, வாழ்த்துகள். வாழ்த்தாகிய கல்லை நான் கொடுக்கவில்லை, வாழ்த்தை நான் அறிவிக்கிறேன் உங்கள் அனைவருக்கும். தமிழை கற்றுக்கொள்வது என்பது மிக எளிமையான ஒன்றுதான். அதை நாம் எப்படி கற்றுக்கொள்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது. அதை நீங்கள் கடினமாக பயில்வது என்பதும் எளிதாக பயில்வது என்பதும் உங்களை சார்ந்தது அன்று. அப்படி என்று நீங்கள் பல நேரம் சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் சரியாக சொல்லிக் கொடுத்தா நாங்கள் நல்லா படிச்சுக்குவோம். எத்தனை முறை கொடுத்தாலும் பயிற்சி பெறாத ஒன்று முழுமை பெறாது.
கற்றுக் கொடுப்பவர்கள் கற்றுக் கொடுத்தாலும் பயில்கிற குழந்தைகள் பயிற்சி பயின்று கொண்டே இருந்தால் மட்டுமே அது பழக்கத்தில் வரும். இன்று நீங்கள் படித்து இதோ இந்த வேளையில் உங்களுடைய பெருமிதமான அந்த தருணத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். பெற்றுக்கொண்டதை மற்றவர்களிடம் கொடையாக கொடுக்க ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நீங்கள் எதை கற்றுக்கொண்டீர்களோ அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தாய்மொழியை நீங்கள் மறந்துவிட்டு மற்றொரு மொழிக்கு நீங்கள் கொடுக்கிற இடம் உங்கள் தாய் தந்தையை விட்டு நீங்கள் வேறொரு தாய் தந்தைக்கு கொடுக்கிற முதலிடம் போன்றது என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நான் போன வருடம் சொன்ன வார்த்தைகளை தான் இந்த வருடமும் சொல்லுகிறேன். தாய்மொழியை கற்க அல்லது அதை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யாத ஒவ்வொருவருமே தரணியில் வாழ தகுதியற்றவர்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. உங்களுடைய தாய்மொழியை விட்டுவிட்டு நீங்கள் மற்றொரு மொழியை கற்றுக்கொண்டு எவ்வளவு ஆர்வத்தோடு வேண்டுமானால் கற்றுக்கொள்ளுங்கள். வேறொரு மொழியை கற்றுக்கொள்ள முடியாது போடா என்று சொல்லுகிற இந்த தமிழ் சமூகத்தில் தன் தாய்மொழியை மறந்துவிட்டு வேறொரு இடத்திற்கு நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை ஒரு சில வருத்தங்களோடு நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இது பெற்றோர்களுடைய சிறு முயற்சி கொஞ்சம் இருந்தால் நன்றாக இருக்கும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் உங்கள் குழந்தைகளிடம் தமிழில் பேசுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் அவர்களுடைய பயணம் பயணம் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். ஆம், விதைத்தவன் உறங்கிவிடலாம், விதைகள் ஒருபோதும் உறங்குவதே இல்லை. அப்படித்தான் இன்றைய இந்த இந்த வருட மாணவர்களை நான் பார்க்கிறேன். நான் உறங்கினாலும் நீங்கள் முளைத்தெழுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுகிறேன். உங்களுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான். எத்தனை தோல்விகளை நீங்கள் சந்திக்க நேர்ந்தாலும் நீங்கள் திறமைசாலிகள் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். உங்களின் திறமை மட்டுமே உங்களை வெளிக்கொணரும். ஏன்னா நம்ம பல நேரங்களில் குழந்தைகளுக்கு மேடை பேச்சாளர்களாக வருவதற்கு இடம் கிடைப்பது சுருங்கி விடுகிறது. அது என் வகுப்பில் எப்பொழுதுமே இருக்கும். ஒவ்வொரு நாளும் வருகிற ஒவ்வொரு நாட்களிலுமே ஐந்து நிமிடமாவது அந்த குழந்தைகளுடைய தனித்திறமையை வெளியே கொண்டு வருவதற்கான தருணத்தை எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருப்பேன். நான்.
ஆனால் வந்து ஆசிரியராக இங்கே இருக்கும் முதல் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை பயிற்றுவிக்கிற எல்லா ஆசிரியர்களாக இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு கடினமான பணி. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழல் வேறு, கற்றுக் கொடுக்கறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய சூழல் வேறு. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஆங்கில ஆசிரியர் அவங்களுக்கு க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆங்கிலம் சொல்லித் தரணுமோ அதே கஷ்டப்பட்டு இங்கே தமிழ் ஆசிரியர் தமிழ் சொல்லித்தர வேண்டியிருக்கு. அது அது அவ்வளவு அவ்வளவு விஷயங்கள் நமக்காக வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆசிரியர்களும் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களை நினைத்து பார்க்கிறேன். அவர்கள் அனைவருக்கும் நன்றி. ஏன்னா இவங்க பட்டமளிப்பு விழாவில் எட்டாம் வகுப்பு ஆசிரியர் மட்டுமே இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு காரணமாக அமைந்துவிட முடியாது. அவங்கள வந்து முதல் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை நிறைய பேர் கற்றுக் கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க. நான் ஒரு ஒரு ஆசிரியரையும் நினைத்து பார்க்கிறேன். ஒரு ஒரு ஆசிரியருக்கும் எங்களுடைய எட்டாம் வகுப்பின் சார்பாக நன்றிகள். அதே மாதிரி ஆசிரியர் சொன்னது போன்று இவர்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள் கொள்ள வேண்டியது நிறையவே இருக்கிறது. அது ஒன்றொன்றும் நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். ஏன்னா இவ இவங்களுடைய இவங்களுடைய நினைவு நினைவு ஆற்றல், திங்கிங் சொல்கிறாங்க இல்லைங்களா, அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது. அதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். ஒன்றே ஒன்று மட்டும் நான் இவர்களுக்கு வந்து இந்த பட்டமளிப்பு விழாவில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் புனித வளனார் கல்லூரியில் படித்தபோது என்னுடைய தமிழ் ஆசிரியர், நாங்கள் அறிவியல் பின்புலத்தில் பயின்றோம். தமிழ்துறை ஆசிரியர் வளன், ஃபாதர் வளன் அப்படின்னு அவர் சொல்லுவோம். அவர் வந்து எங்களுக்கு கடைசியாக சொல்லிட்டு போனார். க கடைசி கிளாஸில் வந்து எங்களுக்கு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, தமிழை வாழ வைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட நான் ஒன்றே ஒன்று தான் கேட்பேன், வேறு எதுவும் வேணாம், நீங்கள் நிறைய எழுத வேண்டாம், நீங்கள் வந்து புதினங்கள் படைக்க வேண்டும், நூல்கள் எழுத வேண்டும் என்று இல்லை, நீங்கள் வீட்டில் தமிழ் பேசுங்கள். ஒன்றே ஒன்று தான் கேட்டார். எனக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கேட்டார். எனக்கு இப்போ தான் புரிஞ்சது உங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது. ஏன்னா ஒரு ஒரு வாரமும் நம்மளுடைய குழந்தைகளை தமிழ் பேச வைப்பதற்கு நிறைய நிறைய சிரமங்கள் பட வேண்டியிருக்கிறது. ஆனால் இதுவோடு நின்று விடக்கூடாது. நீங்கள் ஆசிரியர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, மாணவர்களும் சரி, ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு நாளும் தமிழில் பேசுங்கள். அது அது ஒன்றுமே போதும். தமிழ் நீண்ட நாளுக்கு உங்களோடு வாழும். நீங்கள் வந்து நிறை நிறைய சாதனைகள் புரிய இருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள். பட்டமளிப்பு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்களுடைய வகுப்பு ஆசிரியர்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சதுக்கப்புறம் அவார்ட் செரமனி மாதிரி பண்ணாங்க. அப்புறம் அட்டண்டன்ஸ் அவார்ட் கிடச்சிது எங்கள் பிள்ளைங்களுக்கு. அப்புறம் சர்டிஃபிகேட்டும் கொடுத்து அதோட ப்ரோக்ராம் முடிச்சுட்டாங்க. இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.